அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட் ஒன்றை விண்ணில் ஏவி சாதனை படைத்திருக்கிறது ஈரான். இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக நேற்று வெள்ளிக்கிழமை விண்ணில் செலுத்தியது. பல தொடர் தோல்விகளை தள்ளி வந்த சிமோக் திட்டத்தின் கீழ் செலுத்தப்பட்ட அந்த ராக்கெட்டில் இரண்டு ஆய்வுக் கருவிகளும் சுற்றுப்பாதையில் திசை திரும்பும் சாதனமும் இருந்ததாக ஈரான் அறிவித்திருக்கிறது. விண்வெளி ஆய்வுக்கான இதுபோன்ற திட்டங்களை பயன்படுத்தி தொலைதூர ஏவுகணைகளை ஈரான் தயாரிக்கலாம் என்று மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் ஈரான் இந்த ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்கிறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.